வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் வாயில் வச்சதும் கரையக்கூடிய உக்காரை ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது எந்த அளவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் எல்லா பொருட்களையுமே அதே கப் அளவில் எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பை ஒரு வாணலில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிவக்கவும் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொன்னிறமாக இருந்தால் போதும். பருப்பு வறுக்கும் போதே வாசனை வரும், அதுலேருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவில் இருந்தால் போதும். இந்த வறுத்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் எந்த அளவில் பச்சைப்பருப்பு எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் 3 கப் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரை மூடி வெயிட் போட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கிற கப்லேயே 3 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. 1.5 கப் அளவில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள்.
ஒரு பவுலில் முந்திரி பொரிக்கிறதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கோங்க.
ஒரு கை முந்திரியை இதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாம்.
நம்ம எடுத்திருக்க அளவு கப்பில் ஒரு கப் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் அதே அளவில் அரை கப் ரவையை போட்டு வறுத்துக்கோங்க. நல்லா கலரி கொடுத்துருங்க. ரவையை நல்லா நெய்யில் பொரிஞ்சு வந்ததும் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோடு சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதோடு சேர்ந்து ரவையும் நல்லா வெந்து கொஞ்சம் கெட்டியான பிறகு சூடாக்கி வச்சுருக்க வெள்ளை கரைசலை இதோடு சேர்த்துக்கலாம். தூசிலாம் இல்லாமல் ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கலாம்.
எவ்வளோ மண் தூசி இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க விடலாம்.
இந்த வெள்ளை தண்ணியோட பருப்பும் நல்லா சேர்ந்து கொதித்து நல்லா கெட்டியாகி வரும். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மேலே தெறிக்கும், கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கலரிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஏலப்பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பதத்தில் இருக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து போட்டால் இது மாதிரி விழணும்.
இலகிய பதத்தில் தான் இருக்கும். ஆறின பிறகு சரியான பதத்துக்கு வந்துடும்.
கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்து ஒரு கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு பாதி நெய் பாதி எண்ணெயும் சேர்த்தும் செய்யலாம். நான் ஃபுல்லாக நெய்யிலே செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த Chettinad Ukkarai sweet ரெசிப்பியை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.